ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் வந்து 4 நாய்க்குட்டிகள் இருக்குது. அதில் வந்து 3 சிப்பிப்பாறை, ஒரு கன்னி. இந்த 4 நாய்க்குட்டிக்கும் நம்ம வந்து இப்போ என்ன ட்ரைனிங் கொடுக்க போகிறோம்னா, கருவாடை வச்சு ஒரு நாள் ட்ரைனிங் கொடுக்க போகிறோம். எல்லார் வீட்லேயும் சரி, நாய் வளர்க்குற பண்ணையிலையும் சரி, ஆட்டு எலும்போ இல்லைன்னா மாட்டு எலும்போ வச்சு ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம வந்து இன்றைக்கி வந்து அதெல்லாம் கிடைக்காததுனால நம்ம வந்து கருவாடை வச்சு இன்றைக்கி நம்ம ட்ரைனிங் கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி கருவாடோ இல்லைன்னா மாட்டு எலும்போ ஆட்டு எலும்போ வச்சு ட்ரைனிங் கொடுத்தா நாய்க்குட்டிக்கான கால் வளைவுகள் இருக்காது, நாய்க்குட்டிகள் நல்லா வளரும். இந்த மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஓடி தவுறதுனால நாய்க்குட்டிகள் வந்து நல்லா வளர்ச்சி அடையும், நல்லா சாப்பிடும், சோர்ந்து போகிற அந்த சோர்வு உணர்வே இருக்காது, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம அடிக்கடி அடிக்கடி கொடுக்கணும். இந்த மாதிரி அடிக்கடி நம்ம ட்ரைனிங் கொடுத்துட்டே இருந்தோம்னா நாய்க்குட்டிகள் வந்து நம்மளோட நல்லா பழகும். வேறு வேறு ஏதோ சாப்பாடு வைக்கிறதுலையோ இந்த மாதிரி இதுலேயோ நல்லா பழகும். இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்தோம்னா நாய்க்குட்டிகள் வந்து நம்ம கூட இன்னும் நல்லா பழகும். இந்த மாதிரி யார் வீட்டில் நாய்க்குட்டிகள் வச்சுருக்கீங்களோ இல்லை பண்ணையில் வச்சுருக்கீங்களோ, அது வந்து அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி வீட்டில் நாய்க்குட்டி வச்சுருக்கவங்க தெரியாதவங்க நாய்க்குட்டி வளர மாட்டேங்கிது என்ன பண்ணுறதுன்னா தெரியலனா, இந்த மாதிரி கட்டி ஒரு எலும்பை கட்டி நாய்க்குட்டிகளுக்கு ஒரு எலும்பை கட்டி ஆட்டுக்குட்டி எலும்போ இல்லை மாட்டு எலும்போ இந்த மாதிரி கட்டி போட்டால் நாய்க்குட்டிகள் வந்து நல்லா தவி தவி அது வந்து இது பண்ணுறதுனால நாய்க்குட்டிகள் வந்து நல்லா வளரும், நல்லா கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும். ஏதாச்சும் ஒரு சோர்வான ஒரு இதுவே நாய்க்குட்டிகளுக்கு கிடையாது. இந்த மாதிரி நம்ம வீடியோவை பார்க்கணும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.